வணக்கம் நண்பர்களே. நேற்று இன்று நாளை படத்தில் மெல்லிசை மன்னர் கைவண்ணத்தில் உருவான ஒரு அருமையான பாடல்.
லல்லலலலலா.
பாடலின் அடுத்த பகுதியிலும் டி எம் சௌந்தரராஜன், பி சுசிலாவின் அம்மிங் அருமை.
லா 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 லா.
இந்த பாடலின் துவக்கமே மிக மிக அருமை.
நெருங்கி நெருங்கி பழகும் போது நெஞ்சம் ஒன்றாகும்.
பி சுசீலா லதாவிற்கு ஏற்றார் போன்று மிகவும் அழகுபடுத்தி பாடியிருப்பார்.
நிழலும் நிழலும் சேரும் போது இரண்டும் ஒன்றாகும்.
பாடலின் இடையில் வரும் இப்பகுதியையும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
பொன்னை காட்ட வேண்டும் என்றால் உன்னை காட்டலாம்.
இந்த இடத்தில் பாடலுக்கு ஏற்றார்வாறு பாவனையை நன்கு செய்திருப்பார் நடிகை லதா.
உன்னை காட்ட வேண்டும் என்றால் ஒளியை காட்டலாம்.
நன்றி, வணக்கம்.